இந்த மகளிர் தினத்துல பெண்களுக்கு எதிரான பல குற்றங்களை பத்தி நம்ம பார்த்தோம். நம்ம இந்திய அரசு இந்த BNS சட்ட திருத்தம் மூலமா பல சட்டங்களை பெண்களுக்கு சாதகமா அமையிற மாதிரி, பெண்களுக்கு பாதுகாப்பை கொடுக்குற மாதிரி திருத்தியிருக்காங்க. BNS chapter 5ல நிறைய குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு என்னென்ன விதமான தண்டனைகள் அப்படின்றத பத்தி ரொம்ப விவரிச்சு சொல்லியிருக்காங்க. அதை பத்தின வீடியோஸ் அடுத்தடுத்து நீங்க பார்க்கலாம். என்னென்ன குற்றங்களுக்கு என்னென்ன தண்டனை அப்படின்னு சொல்லி அந்த வீடியோஸ்ல நான் சொல்றேன். பொதுவா பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப பரவலா இருக்கிற குற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலியல் ரீதியான குற்றங்கள். ஒரு காலத்துல அது வந்து வளர்ந்த பெண்கள் மேலதான் அந்த பாலியல் ரீதியான குற்றங்கள் வந்து நடைபெற்றுட்டு இருந்தது. ஆனா சமீப காலமா குழந்தைகள், வாலிப பெண்கள், அது போன்ற பச்சிளம் குழந்தைகள் மீது கூட பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் வந்து ரொம்ப சர்வசாதாரணமா நடந்துட்டு இருக்கு. ஒரு குழந்தையை வந்து ஒரு மனிதன் பாலியல் ரீதியா பார்க்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா அவன் வந்து ஒரு மனித தன்மையற்ற நிலைக்கு போயிட்டான் அப்படின்னு தான் நம்ம அதை எடுத்துக்கணும். ஒரு குழந்தை அப்படின்றத நம்ம தமிழ் ட்ரெடிஷன் படியோ இல்லை இந்திய ட்ரெடிஷன் படியோ குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு அப்படின்னு சொல்லி நம்ம பேசியிருக்கோம். நம்ம அப்படித்தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா அந்த மாதிரி உள்ள ஒரு நாட்டுல, அந்த மாதிரி ஒரு சிறப்பான சமுதாயத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு மனிதன் ஒரு பெண் குழந்தைய தெய்வத்துக்கு நிகரான நம்ம நினைச்சிட்டு இருக்கிற ஒரு குழந்தைய பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தி சில நேரங்கள்ல அந்த குழந்தை வந்து மரணம் கூட அடையுது. அப்படிப்பட்ட கொடூரமான மன்னிக்கவே முடியாத தண்டனை குற்றங்களுக்கு கொடுமையான கடுமையான தண்டனைகள் தான் வந்து தீர்வாகும். நம்ம யூஸ்வலா பேப்பர்ல பார்ப்போம், ஒரு குழந்தைய ஒருத்தன் வந்து கற்பழிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்ல பார்ப்போம், ஃபேஸ்புக்ல பார்ப்போம், நியூஸ்ல வரும். அந்த மாதிரி பார்க்கும்போது வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் சிறியவர்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சொல்ற விஷயம், இவனையெல்லாம் கொன்றணும் அப்படின்னு தான் பொதுவாக எல்லார் வாயில இருந்தும் அந்த வார்த்தை வரும். இவெல்லாம் மனுஷனே இல்லை, இவெல்லாம் மிருகம், இவெல்லாம் பூமிக்கு பாரமா வாழ்றான், இவெல்லாம் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆதங்கத்தை வந்து நம்ம வெளிப்படுத்துவோம். ஆனா அது சட்டப்படியான விஷயமா இருந்தா மட்டும்தான் அந்த குற்றங்களுக்கான தண்டனைகளாக அதை வந்து நம்ம வழங்க முடியும். ஸோ நம்மளுடைய இந்திய அரசு IPCல இருந்து BNS அப்படின்னு மாறும்போது பெண்களுக்கான பாதுகாப்பை வந்து வலியுறுத்துறதுக்காக இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான, பெண் குழந்தைகளுக்கு எதிரான கொடுமைகளுக்கான சட்டங்களை வந்து கடுமையாக்கி இருக்காங்க. தண்டனைகளை வந்து ரொம்ப கடுமையாக வலியுறுத்தி இருக்காங்க. ஒரு சாதாரணமா நடக்கக்கூடிய பெண் சீண்டல்கள், அதாவது ஒரு பஸ் ஸ்டாப்ல நிக்கிற ஒரு பொண்ணுகிட்ட கூட சாதாரணமா ஒரு பையன் போய் வம்பிழுக்கிறது, ஈவ் டீசிங் அப்படின்னு ஒரு சட்டம் போட்டாங்க. இப்போ எப்படின்னா, அந்த பெண்ணை நீங்க ஃபாலோ பண்ணாலே அது வந்து ஒரு குற்றம். அதுக்கு வந்து 5 வருட சிறை தண்டனை வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு பெண்ணை அந்த பெண்ணினுடைய அனுமதி இல்லாம பின்தொடர்ந்தால் மறுபடியும் மறுபடியும் அந்த குற்றத்தை ஒருத்தன் செஞ்சான்னா 7 வருடம் வரைக்கும் அவனுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு நம்மளுடைய BNSல இடம் இருக்கு. ஸோ அது மாதிரி பெண்கள் நம் நாட்டின் கண்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். நம்மளுடைய கண்களை எப்படி நம்ம பாதுகாக்கிறோமோ அதே மாதிரி பெண் குழந்தைகளையும் பெண்களையும் பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை, நம்மளுடைய சட்டத்தினுடைய கடமை. இதை உணர்ந்த நம்மளுடைய அரசு பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் மிகச் சீரிய சட்டங்களை மிகச் சிறப்பாக ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த BNS மூலமா பல சட்டங்களை வந்து பெண்களுக்கு ஆதரவா, பெண்களுக்கு வந்து ஒரு ஊக்கமளிக்கும் விதத்துல, பெண்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யும் விதத்துல போட்டிருக்காங்க. அதனால பெண்களுடைய சுதந்திரம் வந்து காக்கப்படுது. பயமில்லாம பெண்கள் வந்து வெளியே போக முடியும். நீங்க வந்து உங்களுடைய பாதுகாப்பை உறுதியா நம்பக்கூடிய அளவுக்கு அரசாங்கம் வந்து பல சட்டங்களை வந்து போட்டிருக்காங்க, தண்டனைகளையும் கடுமையாக்கி இருக்காங்க. ஸோ அதனால ஒரு நபர் பெண்களுக்கு எதிராக ஒரு வேலை செய்யணும், பெண்களை வந்து கொடுமைப்படுத்தணும் அப்படின்னு அவன் யோசிக்கும் போதே அதுக்கான பலன் என்னென்ன அப்படின்றது கண்ணு முன்னாடி வந்து போகும். ஒரு தப்பு பண்ணணும்னு நினைக்கிறவனுக்கு இந்த மாதிரி தண்டனை, மரண தண்டனை நிச்சயம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவன் வந்து தப்பு பண்றதுக்கு ரொம்ப யோசிப்பான். ஸோ அதனாலதான் இந்த சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டிருக்கு, பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஸோ பெண்கள் நம் கண்கள் அப்படின்னு நம்ம அரசாங்கமும் நினைக்குது, நம்மளும் அதை வந்து 100% நம்புறோம். ஸோ அந்த கண்ணான பெண்களை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலையில நம்ம நாடு இருக்கு. இந்த மகளிர் தினத்துல அனைத்து பெண்களுக்கும் எனது இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.